இந்த சுவற்றில் விளம்பரம் செய்யாதீர். இந்த தொடரை நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த தொடர்ல ஒரு தவறு இருக்கு. என்ன தவறுன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது என்ன தவறு, அந்த தவறு ஏன் வந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாருங்க, ஒரே மாதிரியான எழுத்துல முடிகிற மூன்று பெயர் சொற்களை நான் எடுத்திருக்கேன். இந்த பெயர் சொற்கள் வேற்றுமை உருபுகளோடு சேரும் பொழுது எப்படி மாற்றம் அடையுதுன்னு பாருங்க. முதல்ல இரண்டாம் வேற்றுமை உருபு எடுத்துக்கலாம். மலர் கூட்டல் ஐ மலரை, தயிர் கூட்டல் ஐ தயிரை, சுவர் கூட்டல் ஐ சுவரை. இரண்டாம் வேற்றுமை உருபோடு சேரும் பொழுது இப்படிதான் மாற்றம் அடையும். சரி, இப்போ ஐந்தாம் வேற்றுமை உருபை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, மலர் கூட்டல் இல் மலரில், தயிர் கூட்டல் இல் தயிரில். அதே மாதிரிதான் சுவர் கூட்டல் இல் சுவரில் என்றுதான் வரும். அப்ப இந்த தொடரை பாருங்க, இந்த சுவற்றில் விளம்பரம் செய்யாதீர் என்பது தவறு, இந்த சுவரில் விளம்பரம் செய்யாதீர் என்பதுதான் சரியான தொடர். சுவரில் என்ற சொல் இருக்கும் பொழுது ஏன் சுவற்றில் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தினாங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரும் இல்லையா? இப்போ கிணறு, கயிறு, வயிறு போன்ற சொற்கள் வரிசையில சுவர் என்ற சொல்லையும் சுவரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டதுனால ஏற்பட்ட சிக்கல் தான் இது. அதனாலதான் சுவரு என்ற சொல்லோடு இல் உருபையும் சேர்த்து சுவற்றில் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆனா சுவற்றில் என்பது தவறு, சுவரில் என்ற சொல் தான் சரியான சொல்.